வணக்கம், Vasudevan, Coolking decorators, Tiruppur P N ரோட்டில் கணக்கம்பாளையம் பஸ் ஸ்டாப்பில் நம்ம ஷோரூம் இருக்குது. நம்ம இன்டீரியர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோம். கடந்த இருபத்தஞ்சி வருஷமா இந்த இன்டீரியர் தொழில் நம்ம செஞ்சிட்ருக்கிறோம். இன்டீரியரில் எல்லா விதமான வேலையும், அதாவது false ceiling work, wooden work, painting, tiles laying, இது எல்லாமே நம்ம நிறுவனம் செஞ்சு கொடுத்துட்ருக்கு. இந்த Coolking decorators வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்பெஷலி ரெனோவேஷன் ஒர்க். ஏன்னா இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய சேலஞ்ச் வந்து பழைய வீட்டை புதுப்பிக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஆள் கிடைக்கல, அந்த வேலையை செய்ய முடியல அப்படின்னு நிறைய பேர் ஆசை இருக்கும், அவங்களால அந்த வீட்டை வந்து ரெனோவேட் பண்ண முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நம்ம நிறுவனம் ஒரு டேன்கியா எடுத்து ஒரு பழைய வீட்டை புது வீடா மாற்றி தரக்கூடிய வேலையை செஞ்சு கொடுக்குறோம். அது இல்லாம அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா U P V C ஜன்னல் மற்றும் கதவுகள் இதை வந்து நம்ம தயாரிக்கிறோம். இது Cool King U P V C windows and doors அப்படிங்கிற ஒரு பேர்ல தான் நம்ம பிராண்ட் பண்றோம். நம்ம பிராண்டு U P V C தான் இதெல்லாம். இன்னைக்கு நீங்க வந்து வீடு கட்டுறீங்க, வீடை அலங்காரம் பண்ணணும், அதாவது இன்டீரியர் பண்ணணும் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருடைய கனவு. எல்லாருக்கும் இருக்கக்கூடியது பட்ஜெட் அதிகமா இருக்குமா, செலவு வந்து அதிகமா எடுத்துருவாங்களா அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கு. நமது நிறுவனம் வாடிக்கையாளர்களுக்கு எந்த பட்ஜெட்ல இன்டீரியர் வேணுமோ அதை நம்ம செஞ்சு கொடுக்குறோம். இப்போ ஃபால் சீலிங்ல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நிறைய சீலிங் இருக்கு. அதில் ஜிப்சம் போர்டு சீலிங் இருக்கு, டைட் சீலிங் இருக்கு, மினரல் ஃபைபர் அந்த சீலிங் இருக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பிவிசி சீலிங் இருக்கு, அலுமினியம் சீலிங் இருக்கு, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் சீலிங் இருக்கு. இப்படி வந்து பல்வேறு விதமான அந்த சீலிங் ஒர்க் அப்படிங்கிறது இருக்கு. அதே மாதிரி உடன் ஒர்க்ல பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வித உடன் இருக்கு. பார்ட்டிகல் போர்டுன்னு சொல்லுவாங்க. அந்த particle board, M D F, commercial plywood, water proof plywood, இப்படி பல்வேறு விதமான மெட்டீரியலை வச்சு இந்த இன்டீரியர் தொழில் நம்ம செய்யலாம். அது போலவே வந்து ரீசைக்கிளிங் மெட்டீரியல், அதாவது பிளாஸ்டிக் ரீசைக்கிள் பண்ணி இன்னைக்கு அதெல்லாம் பிளைவுட் மாதிரி வந்துட்டு இருக்கு. அந்த மெட்டீரியல் இ போர்டுன்னு சொல்லுவாங்க, டபிள்யூபிசி மெட்டீரியல், இப்படி நிறைய மார்க்கெட்ல மெட்டீரியல் அவைலபிலிட்டி இருக்கு. அப்போ நம்மளுடைய பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பொருளை யூஸ் பண்ணி இன்டீரியர் நம்ம செஞ்சு தரோம். இப்போ மாடுலர் கிச்சன் அப்படின்லாம் எடுத்துட்டிங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாயில இருந்து ஒரு பத்து பதினோரு லட்சம் வரைக்கும் மாடுலர் கிச்சன் பண்ணலாம். இப்போ நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சேலஞ்ச் என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னு சொன்னால், சார் இன்டீரியர் செய்யணும், விலை ரொம்ப கம்மியாக பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்போ ஒரு இரநூத்தி எண்பது ரூபா முந்நூறுரூவா ஸ்கொயர் ஃபீட்டில் பண்ணக்கூடியதுக்கு பிவிசி இன்டீரியர், பிவிசி பேனலில் பண்ணலாம், யூபிவிசி பேனலில் நம்ம இன்டீரியர் பண்ணலாம். ஒரு ஆறுநூறு எழுநூறுவாவில் நீங்கள் பண்ணலாம் அப்படின்னா அலுமினியம். இதெல்லாம் என்ன அட்வான்டேஜ்னு கேட்டிங்கன்னா கரையான் வராது, மெயினாக வந்து கரையான் இருக்காது, லைஃப் நல்லாயிருக்கும், விலை குறைவாக இருக்கும். அதனால் இன்னைக்கு நிறைய நிறுவனங்கள் இந்த இன்டீரியர் பண்ணுறது அப்படிங்கிறது லாப நோக்கில் மட்டும் நிறைய நிறுவனங்கள் செயல்படுது. ஆனால் நமது நிறுவனம் வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்த வேண்டும், அவர்கள் கனவு இல்லத்தை அவர்கள் விரும்பும் வகையில் வடிவமைத்து கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல தான் ரெண்டாயிரத்துல இந்த நிறுவனத்தை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். இன்னைக்கு வரைக்கும் அதை நாங்கள் சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கோம். அப்போ ஒரு தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களையும் தனது வாடிக்கையாளர்களுக்கு தெளிவாக எடுத்து சொல்லி எந்த பொருளை பயன்படுத்தினால் அது விலை குறைவாக இருக்கும், தரமாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம வந்து சூஸ் பண்ணணும். ஏன்னா சில இடத்துல அப்படிங்கிறது தேவைக்கு அதிகமான பொருட்களை பயன்படுத்துறதுனாலையும் நமக்கு வந்து இன்டீரியர் செலவு ஜாஸ்தி வரும். நீங்கள் வந்து அந்த அளவுக்கு அங்கே தேவைப்படாது. அப்போ ஒரு இன்டீரியர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வாடிக்கையாளர்களின் தேவைக்கு ஏற்ப அந்த இன்டீரியர் இருக்கணும், அந்த இடத்திற்கு தகுந்த மாதிரி அப்படிங்கிறது இருக்கணும், அவர்கள் எதிர்பார்க்கும் விலையில இருக்கணும், அவர்கள் எதிர்பார்க்கும் காலகட்டத்தில் நம்ம முடிச்சு கொடுக்கணும். இதெல்லாம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் Coolking டெக்கரேட்டர்ஸ் தெளிவாக அப்படிங்கிறது கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக தமிழகத்தினுடைய அனைத்து பகுதிகளிலும் இந்த தொழிலை செஞ்சுட்டு இருக்கோம். அது போலவே இந்த யூபிவிசி விண்டோஸ் பார்க்கலாம். இது வந்து தமிழ்நாட்டில் மொத்தம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி எட்டு ஃபேக்டரி பிரான்ச்சைசியில் நம்ம கொடுத்துருக்கோம். தமிழகம் முழுவதும் இலவச டெலிவரியில நம்ம சப்ளை பண்ணலாம். நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் உங்களுக்கு எத்தனை ஜன்னல் வேணாலும் அனுப்ப முடியும். நீங்க இந்த யூபிவிசி ஜன்னல் போடணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்க. இன்னைக்கு இந்தியாவில் இருபத்தைந்து வருட வாரண்டியில் இருக்கக்கூடிய ஒரே brand Coolking U P V C windows and doors.
Twenty five years warranty, two years replacement warranty, free installation, free தம் டெலிவரி. இது எல்லாத்த விட அப்படிங்கிறது நீங்க உங்கள் பகுதியில் இந்த தொழிலை தொடங்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா மூன்று லட்சம் ரூபாய் முதலீட்டுல இந்த தொழிலை உங்க பகுதியில் நாங்கள் ஆரம்பிச்சு கொடுக்குறோம். உங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் நமது நிறுவனம் செய்து கொடுக்கிறது. இதை பற்றி நீங்க விவரங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா திருப்பூர்ல இருக்கக்கூடிய எங்க அலுவலகத்திற்கு நேரடியாக வந்து சந்தித்து இதை பற்றி விவரங்களை கேட்டு நீங்க இந்த தொழில் தொடங்கலாம். இன்டீரியர் செய்யணும்னு ஆசைப்படுறவங்க நேரடியாக வந்து எங்களை தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு தேவையான விஷயங்களை நம்ம டிராயிங் போட்டு முதல்ல கொடுப்போம், பட்ஜெட் கொடுப்போம். உங்களுக்கு அந்த பட்ஜெட் கரெக்டாக இருந்ததுன்னா எங்களோட இணைந்து நீங்க அந்த இன்டீரியர் தொழிலை செஞ்சுக்கலாம். வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பது மட்டுமல்ல, உங்களுக்கு உறுதுணையாக இருந்து ஒரு தொழிலை எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை கடந்த இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து சிறப்பாக செஞ்சிட்டு இருக்கிறோம். அதனால வந்து தமிழ்நாட்டில் படித்த இளைஞர்கள், பட்டதாரிகள், ஓய்வூதியதாரர்கள் உங்கள் பகுதியில் ஏதாவது ஒரு தொழிலை தொடங்கணும்னு நீங்க தேர்ந்து தேடிக்கிட்டு இருக்கிறத விட எந்த தொழில லாபம் அதிகம் இருக்குமோ அந்த தொழிலை தேர்ந்தெடுத்து நீங்க செஞ்சீங்க அப்படின்னு சொன்னா அது ஒரு வெற்றி தொழிலாக அமையும். எப்படி எங்களை வந்து நேரில் சந்திங்க. எங்களுடைய அலுவலகம் திருப்பூர்ல பிஎன் ரோட்ல கணக்கம்பாளையம் பஸ் ஸ்டாப், கணக்கம்பாளையம் பிரிவு பஸ் ஸ்டாப்லயே அப்படிங்கிறது இருக்கு. Coolking டெக்கரேட்டர்ஸ் அப்படின்னு அந்த ஷோரூம் இருக்கும். அங்க வந்தீங்க அப்படின்னு சொன்னா சந்திக்கலாம். திங்கட்கிழமையிலிருந்து சனிக்கிழமை வரைக்கும் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நம்ம ஷோரூம்ல நீங்க என்னை சந்திக்கலாம். சந்தித்து விவரங்களை பெற்று இந்த தொழிலை தொடங்கலாம். வாய்ப்புகள் உங்களுக்கானது. நன்றி, வணக்கம்.